ஒரு சோல்ட் உப்புண்டைக்கான ஆனையிறவில் இருக்கிற உப்பளத்தின் பெயர் உங்களுக்கே வரலாற்றில் தெரியும். நான் புதுசாக சொல்ல இல்லை. ஆனையிறவு உப்புன்றது அதுக்கு பேர். ஆனையிறவு உப்புன்றதை ரஜ லுணு உப்புன்னு மாத்துறாங்க. நீ எங்கப்பா இருக்கிற உப்பங்க விளையுது, ஏன் நீ மாத்துற அந்த பேரை? இப்போ உடனே நான் கந்துநெத்தியோட ஹோல் பண்ணி கேட்க சொல்றாரு ஸ்ரீதரன், அது சின்ன ஒரு பை மிஸ்டேக், நான் இமீடியட்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன். இன்றைக்கு கேள்விப்படுறேன், அங்கே அந்த பேக் அடிக்க கொடுத்தாச்சாம் அந்த சேர்மன், உப்பளத்தின் சேர்மன் பேக் அடிக்க அந்த ரஜ லுணு என்ற பேர்லயே கொடுத்துருக்கிறாரு. அந்த போர்டில் இருக்கிறோட என்னோட காய்ச்சல். அப்ப யோசிச்சு பாருங்க, எங்க எங்க எங்களை எப்படி அவங்க நடத்துறாங்களேண்டு. சாதாரண உப்பு கூட எங்கட பேர் இருக்க இயலாது, எங்கட ஊர் பேர், எங்கட ஹிஸ்டாரிக்கல் நேம் இருக்க இயலாது, எங்கட வரலாற்று பேர் இருக்க இயலாது. இப்ப நாங்க அடுத்த கட்டத்தை எப்படி போக போறோம், என்ன நடக்க போகுது? இப்ப நாங்க அடுத்தது நாங்க அடைகிறோண்டா எப்படி போறது? இதுக்கு என்னன்னா, பிரதேச சபை எங்கட கையில இருந்தால் உப்பளத்தின் கட்டடம் கட்டுறாலும் சரி, உப்பளத்தில் ஒரு பேக்கெட்டை கொண்டு வந்து பேக்கெட் பண்றாலும் யார்கிட்ட அனுமதி எடுக்கணும்? பிரதேச சபையில் எடுக்கணும். பிரதேச சபை எங்கடையா இருந்தால், அகப்ப பிடிக்கிறவன் எங்கடையாளா இருந்தால் அடிப்பந்தி என்ன நுனிப்பந்தி என்ன என்ற ஒரு பழமொழி இருக்குதானே, அது மாதிரி பிரதேச சபை எங்கடையா இருந்தால் அது நாங்கள் செய்யக்கூடியதா இருக்கும். இந்த அடிமட்ட அரசியல் என்பது இதை வென்றுட வேணும் என்று இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கமும் மிக அளவில் மோசமா முயற்சிக்கிறார்கள். இதை வெற்றி கொள்றதுக்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டே ஆக வேண்டும். ஒரு வாக்கு கூட மாறி போகக்கூடாது, அதுதான் மிக முக்கியமானது.